யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Nadiga Perarasar கலைக்குழுவின் ஸ்தாபகர் கே. சங்கர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோக்குள் போகலாமா?
நாம் உலகம் சுற்று வாலிபன் ஓப்பனிங் ஷோ பார்த்த விவரத்தை விளக்கிவிட்டேன். இப்பொழுது மாட்டுக்கார வேலன் 1970 பொங்கலுக்கு வந்த படம், தூத்துக்குடி ஜோசப்பில் வெளிவந்தது. அந்த படத்திற்கு நான் பார்த்த ஓப்பனிங் ஷோ பார்த்த காட்சியை பற்றி விவரிக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது 1970 பொங்கலுக்கு வெளிவருகிறது என்றவுடன் வால் போஸ்டர்கள் வந்து நிறைய ஒட்டினாங்க மாட்டுக்கார வேலனுக்கு. எல்லா இடங்கள்லையும் போக்குவரத்து ஸ்தம்பிக்கிற அளவுக்கு அந்த வால் போஸ்ட் கவர்ச்சியாக இருந்தது. அதுலேயும் தொட்டுக்கொள்ளவா பாட்டுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா நின்று போஸ் கொடுக்குற பாடல் காட்சி அது பெருசு பெருசாக ஒட்டியிருந்தாங்க. அந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்லிப் ஒன்று அடித்தாங்க. அதாவது புதன் வியாழன், புதன்கிழமை தான் படம் ரிலீஸு. புதன் வியாழன் 5 காட்சிகள், மற்றபடி வெள்ளி சனி ஞாயிறு 4 காட்சிகள், தினசரி 3, சனி ஞாயிறு 4. இதுதான் அந்த ஸ்லிப்பில் கொடுத்துருக்கோம். அது பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர்னு நிறைய கலரில் அடித்து அந்த வால் போஸ்ட் மேலே ஒட்டியிருந்தாங்க, எத்தனை காட்சிகள் எப்பொழுது அப்படின்னு. அதை பார்க்க ஒரு கூட்டம், அது வெளியூர்லேருந்து வர்ற கூட்டம்லாம் வால் போஸ்டரை பார்த்து பார்த்து போவாங்க, மாட்டுக்கார வேலன் வருது அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் கூட வந்த எங்கள் மாமா தூத்துக்குள்ளே ரிலீஸ் ஆகலை. ஏன்னா எப்போவுமே சிவாஜிகணேசன் படம் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு 2 பிரிண்ட்டு தான் போடுவாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஓட போகிறது கிடையாது. அதனால் வந்து 2 பிரிண்ட் போடுவாங்க. நாகர்கோயிலில் தூக்கணுன்னா தூத்துக்குள்ளே கொண்டு போடுவாங்க. அப்படி தான் எங்கள் மாமாவையும் போட்டாங்க பாலகிருஷ்ணால். 15 நாளாக 16 நாளாக ஓடிச்சு, அவ்வளோதான் அந்த படம். கொஞ்ச நாள்லேயே ஓடி முடங்கிரும். அதனால தான் அதுக்கப்புறம் வந்து அது ரீ ரிலீஸ் இருக்காது. ஆனால் மாட்டுக்கார வேலன் அப்படி கிடையாது. மாட்டுக்கார வேலன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம். பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பொங்கல் அன்னைக்கு அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாட பாருங்கள். அதாவது வந்து ஜோசப் தேட்டர் அமைப்பு எப்படி இருக்குன்னா, தர டிக்கெட் பெஞ்சு டிக்கெட்டுக்கு மேலே வந்து ஜோசப் லாட்ஜை கட்டியிருப்பாங்க. அதனுடைய பால்கனி வந்து அந்த டிக்கெட் கவுண்டருக்கு மேலே இருக்கும். அதனால் டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, நேராக அந்த ஜோசப் லாட்ஜுக்கு போயிடுவாங்க. ஜோசப் லாட்ஜுக்கு போயிடுவாங்க. போலீஸ் வந்து அடக்குனா தான் வரிசையில் விடுவாங்க. அப்படி இருந்தாலும் எம்ஜிஆர் படத்துக்கு அந்த வரிசையை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. கும்பலாக நிற்பாங்க. அவ்வளோ பேரும் ஒன்று போல் போகணும்னு நினைப்பாங்க கவுண்டருக்குள்ளே. அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். நிறைய பேர் மூச்சு முட்டிடும். ஆனால் சில டெக்னிக் தெரிஞ்சவங்க, அதாவது டிக்கெட் எடுக்கக்கூடிய டெக்னிக் தெரிஞ்சவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, சோத்தை ஒட்டி நின்றுக்கிடுவாங்க. சோத்தை ஒட்டி நின்னா பின்னாடி வர்றவங்க அத்தனை பேரும் நம்மளை நெருக்கி தள்ளுவாங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ளே போய் கரெக்டாக கவுண்டருக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிடலாம். நாங்களும் அந்த டெக்னிக்கில் தான் ஃபாலோ பண்ணி போனோம். ஆனால் மேலே இருந்து என்ன பண்ணாங்கன்னா, பார் விளையாடுற மாதிரி மேலேருந்து ரசிகர்கள் வந்து தொங்கிக்கிட்டு பார் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே தலை தலையாக இருக்கும், கீழே ஃபுல்லாக ஃபுல் கூட்டம். அதில் வந்து விழுவாங்க, சொத்துன்னு கவுண்டருக்கு முன்னாடி வந்து விழுவாங்க. விழுந்த உடனே நிறைய பேர் தோளில் தலையில் மிதிப்பட்டு மிதிப்பட்டு அப்புறம் அவங்க வலி தாங்க முடியாமல் அந்த இடத்த கொடுக்க கொடுக்க அவங்க உள்ளே இறங்குவாங்க. அப்படியே அப்படி தான் நிறைய பேர் வருவாங்க. நேராக கடைசி நேரத்தில் வந்து அப்படி மேலே தொங்கி பார் விளையாண்டு உள்ளே விழுவாங்க. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். ஆனால் டிக்கெட்டு வந்து பிளாக்கில் கொடுப்பாங்க. ஆனால் இதில் கவுண்டரில் வந்து 2 டிக்கெட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தனால நாங்களும் அந்த கவுண்டரை ஒட்டி நின்று உள்ளே போயிட்டோம், தியேட்டருக்குள்ளே போயிட்டோம். டிக்கெட் எடுத்து சட்டை கிட்டெல்லாம் எல்லாம் பட்டன் கிட்டெல்லாம் தெரிச்சிருச்சு. சட்டையிலையும் ஒரு சில பகுதி கிழிஞ்சு போச்சு. ஆனாலும் அதெல்லாம் யார் கண்டுக்கிறா? முதல்ல வீட்டில் அம்மா தான் சண்டைக்கு வருவாங்க. நாங்கள்லாம் கண்டுக்கிறது கிடையாது. அது பாட்டுக்கு சட்டையை கலத்தி வச்சுக்கிட்டு. அப்போது எனக்கு வயசு எத்தனை? 14, ஆமாம், 54 பிறந்தேன்னா 16 வயசு. 16 வயசில் நாங்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு நின்னோம். தியேட்டருக்குள்ளே போயிட்டோம். படம் ஓப்பனிங் ஷோ. எப்பா ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு அவர் வரும்போது என்ன அப்ளாஸ், தியேட்டரே அலறுது. பயங்கரமான ரசிகர்கள் வந்து ஒரே ஆரவாரம். பூ மாலையை தூக்கி போட்டாங்க, வச்சாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. படமும் இன்டர்வல் வரைக்கும் செம ஸ்பீடு, காமெடி, காமெடிக்கெல்லாம் சிரிப்பு. அது என்ன காமெடின்னு நமக்கு புரியவே இல்லை. அதுக்குள்ளே நம்ம ரசிகர்கள் இந்த தர டிக்கெட்டில் உட்காரவங்க எல்லாம் ஆடத்தான் செய்வாங்க. ஃபுல்லாக தியேட்டரை மறைச்சி நின்று ஆடுவாங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் மறைக்குங்கனால அவங்க எந்திரிச்சிருவாங்க. தியேட்டரில் உட்கார மாட்டாங்க, எந்திரிச்சு நின்று தான் படம் பார்ப்பாங்க. அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் பூவை மாலையை அள்ளி போட்டாங்க. போட்டு முடிஞ்சு ஷோ முடிஞ்சு, அதுவும் கிளைமாக்ஸில் அந்த சண்டைக்கு விசிலை பார்க்கணும். எப்பா அந்த சண்டை காட்சியை ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கிடந்து கத்துறாங்க. பயங்கரமான அந்த ரசிகர்களுடைய வெறி வந்து அதிகமாயிட்டு. அந்த படம் பார்த்து படம் சூப்பர்னோடனே வெளியே வந்தவன்லாம் அடுத்த ஷோக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏற்கனவே பயங்கர கூட்டம் அங்கே நின்றுட்டு இருக்கு பொங்கல் டைமில். கிராமங்கள் சுற்றிப்பட்டு கிராமங்கள் அத்தனையும் நிறைய பேர் எப்படி பண்ணாங்கன்னா, அந்த மாட்டு வண்டியில் வந்துடுவாங்க. மாட்டு வண்டியில் வந்து வண்டியை வந்து அங்கே நிப்பாட்டுறதுக்கு ஃபுல்லாக மக்களாக நிற்கிறனால வண்டியில் நிப்பாட்ட இடம் இருக்காது. அங்கங்கே தெரு முனையில் ஒவ்வொரு தெருவுலையும் கொண்டு விட்ருவாங்க. அங்கே போக்குவரத்து பாதிக்கும். அப்புறம் லாரியில் நிறைய பேர் வருவாங்க. மினி லாரிலாம் கிடையாது, அப்போ பெரிய லாரியில் வருவாங்க. அவ்வளோ பேரும் லாரியில் வந்து ஆட்களை இறக்கி விட்டுட்டு அந்த லாரியை அங்கங்கே கொண்டு விட்டுருப்பாங்க. அப்படியே தான் வந்துச்சு. ஒவ்வொரு வாரமும் அப்படி ஒரு கூட்டம். லாரியில் வருவாங்க, அப்படியே போவாங்க. ஆனால் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல். முதல் 2 நாள் 5 5 10 ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லு. அப்புறம் வெள்ளி சனி ஞாயிறு 12 ஷோ, அதுவும் சேர்த்தா 22 ஷோ ஃபுல்லு. அதுக்கடுத்து திங்கக்கிழமையும் 3 ஷோ ஃபுல்லாகிட்டு 25 காட்சிகள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல். அப்போது எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்தவர் மு. பாலகிருஷ்ணன், அவர் தான் வருவார். ஜோசப் தேட்டருக்கு வந்து அந்த தட்டி போட கலத்தி ஒவ்வொரு ஷோ முடிஞ்ச உடனேயும் 15 16 17ன்னு 25 வரைக்கும் ஓட்டினாங்க. 26வது ஷோ செவ்வாய்க்கிழமை மேட்னி ஷோ வந்துச்சு. செவ்வாய்க்கிழமை மேட்னி ஷோ சோஃபா டிக்கெட்டில் ஒரு 7-8 டிக்கெட்டு லாக் ஆகிட்டு. அதை கிழிக்கிறது கூட எம்ஜிஆர் ரசிகர் கையில் பணம் கிடையாது. அதனால் அதை டிக்கெட் கிழிக்க முடியாமல் அந்த ஷோ ஹவுஸ்ஃபுல் விட்டு போச்சு.
25 ஷோ தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல். அதுக்கப்புறம் வாரம் வாரம் சனி ஞாயிறு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஜோசப் தேட்டர் பக்கம் யாரும் போகாதீங்க, டிராஃபிக் அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. காரணம் என்னென்னா எல்லா லாரிகளை வண்டிகளை மாட்டு வண்டிகளை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பயங்கரமாக போச்சு. தினசரி 3 சனி ஞாயிறு நாள் 76 நாள் ஓடிச்சு அந்த படம். வந்து கடைசி நாள் வரைக்கும் அது பயங்கர வசூல், நல்ல வசூலுக்கு நல்ல கூட்டம். ஏன்னா ரெகுலராக வந்து பார்க்க வந்துடுவாங்க. ரெகுலராக அந்த படத்தை தூக்குறதுக்கு அந்த தியேட்டர் அதிபர் என்ன பண்ணாருன்னா, கார்னேஷன் தேட்டர் அவர் பிரதர் தேட்டர் தான். அங்கே ஒரு எம்ஜிஆர் படத்தை பழைய படத்தை போடுறது, சக்கரவர்த்தி திருமகள், நாடோடி மன்னன், படகோட்டி, இப்படி படங்கள் மாறி மாறி போடுவாங்க. பாலகிருஷ்ணாலையும் எம்ஜிஆர் படம், இப்படி மாறி மாறி பழைய படங்களை போடும்போது இந்த படம் பாதிக்கும். எம்ஜிஆர் படம் எப்போ பாதிக்கும்னா, புது படம் சிவாஜி கணேசன் படம் வந்தாலும் ஒரு பிட்டு கூட பாதிக்காது. ஆனால் எம்ஜிஆர் படம் பழைய படம் விழுந்தால் 50 நாளைக்கு பிறகு பாதிக்கும். அந்த இங்கே இன்றைக்கி சனி ஞாயிறு வர்ற கூட்டம் ஃபுல்லாக அங்கே எடுத்துருவாங்க. அன்றைக்கி டேட்டில் எம்ஜிஆர் புது படம் வந்துச்சுன்னா அதை போய் பார்க்க போயிடுவாங்க. இங்கே கொஞ்சம் கூட்டம் குறையும். ஆனாலும் 50 நாளைக்கு பிறகு வந்து அந்த வண்டியில் கொட்டு போட்டுக்கிட்டே போவாங்க. கொட்டு போட்டுக்கிட்டே போய் விளம்பரம் பண்ணாங்க. படமும் ஓடிச்சு. 75 75 நாள் வரும்போது படத்தை 100 நாள் ஓட்டுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ 100 நாள் ஓட்டினா போனஸ் கொடுக்கணும், அது கொடுக்கணும். அதனால் தியேட்டர் ஓனர் கொஞ்சம் மிரண்டார், ஓட்டுறது சிரமங்கிற மாதிரி மிரண்டார். அதை கொஞ்சம் பேசி தீர்த்துருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே எம்ஜிஆர் ரசிகர்கள் வரத்தான் வந்துட்டாங்க. கோபத்தில், ஏலா படத்தை 100 நாள் ஓட்டலை, உன் தியேட்டர் இருக்குன்னு நினச்சா நாளைக்கு பாரு, உன் தியேட்டரும் இருக்காது, நீ இருக்க மாட்டா, உன் தலை தெப்பத்தில் மிதக்க போகுது பாரு அப்படின்ட்டாங்க. இதை சொன்ன உடனே அவருக்கு எவ்வளோ கோபம் வரும். அவர் பார்த்தாரு, படத்தை இன்றைய கடைசி போடு, 76வது நாள் இன்றைய கடைசி போடுன்னு சொல்லி அன்றைக்கே கடைசி போட்டு, அன்றைக்கி செம கூட்டம். அன்றைக்கே கடைசி போட்டு ஏகப்பட்ட போலீஸ், 2-3 வேன் நிறையா போலீஸை கொண்டு இறக்கிட்டாங்க. இறக்கி கையில் லத்தியோட ரோட்டில் போகிறவன் வரவன்லாம் அடித்து தூள் பண்ணி 76வது நாள் கடைசி போட்டு படத்தை தூக்கிட்டாங்க. படத்தை. ஆனால் அந்த படம் 100 நாளைக்கு மேலே ஓடும். அவ்வளவு கூட்டம் இருந்த படம். உரிமை குரலை விட அதிகமான கூட்டம் இருந்துச்சு மாட்டுக்கார வேலனுக்கு. திருநெல்வேலி 140 நாள் ஓடிச்சு மாட்டுக்கார வேலன். ஆக மாட்டுக்கார வேலன் இந்த கிராமங்கள் வந்து கொண்டாடினாங்க அந்த படத்தை. ஆக மக்களே, மாட்டுக்கார வேலனை பார்த்த கதையை கேட்டீர்களா? இந்த அளவுக்கு ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். வாத்தியாரை பார்க்குறதுக்கு, முதல் ஷோ பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவோம். அதுலேயும் அவர் லீவு நாளில் விட்டாச்சுன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் டேஸ்னால் ஸ்கூலை கட் பண்ணணும். கட் பண்ணால் எனக்கு மனசு கேட்காது. அதனால் ஃபஸ்ட் ஷோ போவேன் மற்ற படங்கள்லாம். ஆனால் இதை வந்து ஓப்பனிங் ஷோவே பார்த்துட்டோம் மாட்டுக்கார வேலனை. மாட்டுக்கார வேலன் ஒரு சிறப்பான வெற்றியை பெற்ற படம். சரி நேயர்களே, மாட்டுக்கார வேலன் வெற்றியை நான் விழாவாரியாக சொல்லிட்டேன். இனி அடுத்த படத்தை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நிறைய படங்கள் முதல் ஓப்பனிங் ஷோ பார்த்துருவேன், எப்படியும் பார்க்காம என்னால் இருக்க முடியாது. சரி நேயர்களே, அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.